வணக்கம்.
நாங்கள் நாவலர் சோமசுந்தர பாரதியார் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து ஸ்கூல் இனோவேஷன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் எஸ்ஐடிபிக்காக இந்த ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்கோம். இது என்ன ஐடியா அப்படின்னா, செடிகளை பாதுகாக்கிறதுக்காக தொட்டியில் இணைக்கப்பட்ட வலை. இது வந்து முக்கியமாக அழகு தாவரங்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து செடி வளர்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, அழகு தாவரங்கள் வளர்க்கக்கூடியவங்க ஏதாவது வெளியே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வலையை போட்டு வச்சுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த வலை வலையை போடுறதுனால இந்த செடி ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இந்த வலையை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு வலையை நாங்கள் அட்டாச்சாக வச்சுருக்கோம். அந்த வலையை நம்ம மேலே இழுத்துட்டு அதை இப்படி லாக் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த ஹூக்குக்குள்ளே இதை லாக் பண்ணணும். இந்த ஹூக்குக்குள்ளே இதை லாக் பண்ணிவிட்டு ஒரு சுற்று இப்படி சுற்றிட்டு வந்து இங்கே ஒரு லாக் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த லாக்குக்குள்ளே இதை விட்டு லாக் பண்ணோன்னா இங்கே ஸ்டிஃபாக நின்றுக்கும். இந்த வலையை நாங்கள் எதுக்கு இந்த இடத்துல வலையை போட்டோன்னா, இந்த வலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஹோல்ஸ்னால இது வழியாக சன்லைட், வாட்டர், ஏரும் இது வழியாக உள்ளே போகிறனால செடிங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது.
இது எந்தெந்த இடத்துலலாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல், ஆஃபீஸ், பார்க் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே செடி வளர்க்குற எல்லா இடத்துலையுமே இது யூஸ் ஆகும். ஆடு மாடு எதுவுமே செடியை சாப்பிடாம இருக்கிறதுக்காண்டி நாங்கள் இதை செஞ்சுருக்கோம்.
இது வந்து யார் யாருக்கு யூஸ் ஆகும்னா, மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு, செடி வளர்க்குறவங்களுக்கு, கார்டனிங் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு எப்படி இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா, அவங்க எங்கேயாச்சும் இப்போ வெளியே போகிறாங்க அப்படின்னா செடியை வந்து ஆடு மாடு ஏதாவது சாப்பிடாம இருக்கிறதுக்கு வந்து இந்த நெட்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த பிரச்சனையை நாங்கள் எங்கேருந்து கண்டுபிடிச்சோன்னா,
முக்கியமாக நம்ம ஸ்கூல்லையும் வீட்லையும் தான் இந்த மாதிரி அழகு தாவரங்களை அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த பிரச்சனைக்கான இந்த தீர்வை கண்டுபிடிச்சிருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு எதுக்காக இங்கே வலை போட்டோம்னா, இந்த வலையில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் மூலமாக சன்லைட், ஏர், வாட்டர் உள்ளே போகிறனால இந்த செடி நல்லா வளமாக வளரும்.
இந்த பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு மரம் வளர்க்குறதாவே இருந்தாலும் அதை முதல்ல ஒரு சின்ன செடியாக ஒரு தொட்டியில் தான் வைப்போம். இது வந்து தொட்டியோடு இணைக்கப்பட்ட வலை அப்படின்றதுனால அது வந்து ஓரளவுக்கு வளர்கிற வரைக்கும் இந்த வலை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நாங்கள் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளுக்கு நிறைய விதத்தில் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கார்டனர்ஸ்க்கும் சரி, நம்ம இப்போ ஸ்கூலில் சின்ன சின்ன செடி வளர்க்குறோம், வீட்டில் செடி வளர்க்குறோம், இந்த மாதிரி செடி வளர்க்குற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்மளுக்கு வந்து அழகு தாவரங்கள் வளர்க்குற எல்லாருக்குமே இது ரொம்ப பயன்படுது. இது வந்து இங்கே ஹூக் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே லாக் வச்சுருக்கோம். இந்த ஹூக் வழியாக இதை மாட்டி இந்த லாக் வழியாக வைக்கிறதுனால நம்மளுக்கு இது வந்து எந்த விதத்துலேயும் யாராலையும் அறுக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடு மாடுகள், பறவைகள், விலங்குகளிடமிருந்து நம்மளுக்கு பாதுகாக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சன்லைட், ஏர், வாட்டர் எல்லாமே போகிறதுனால செடிக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது. நன்றி.
நன்றி.
நன்றி.